ராமாயணத்துலேயும் சரி மகாபாரதத்துலேயும் சரி ரொம்பவே சக்தி வாய்ந்த மும்மூர்த்திகளோட அஸ்திரங்களை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த அஸ்திரங்கள்லாம் என்னென்ன, அதோடைய பவர்ஸ் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நாராயண அஸ்திரம். விஷ்ணு பகவானோட அஸ்திரமான நாராயண அஸ்திரத்தை யாராச்சும் வாங்கணும் அப்படின்னா அது விஷ்ணு பகவான் கிட்ட இருந்து மட்டும் தான் வாங்க முடியும். இந்த அஸ்திரம் விஷ்ணுவோட சுதர்சன சக்கரம் எப்படி ரவுண்ட் ஷேப்பில் இருக்கோ அதே மாதிரி தான் இந்த அஸ்திரமும் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். ஆனால் இந்த அஸ்திரத்துலேருந்து எக்கச்சக்கமான ஆயுதங்கள் வெளியேறும். அதுவும் அது ரொம்பவே சக்தி வாய்ந்த அஸ்திரங்களாகவும் மாறும். இந்த நாராயண அஸ்திரத்தில் இருந்து லட்சக்கணக்கான அஸ்திரங்கள் வெளியேறும். அதாவது யார் அவங்களோட எதிரி படை மேலே இந்த அஸ்திரத்தை வந்து பயன்படுத்துகிறாங்களோ அந்த படையில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து இந்த நாராயண அஸ்திரம் வந்து அழிச்சிரும். அதாவது மல்டிபிள் விதமாக அதிலிருந்து ஈட்டி, கதாயுதம், அதுலேருந்து நெருப்பு குழம்பு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆயுதங்கள் வெளியேறிட்டே இருக்கும். அந்த ஆயுதங்கள்லாம் வந்து ஆப்போசிட்டில் யார் என்ன ஆயுதம் வச்சுருக்காங்களோ அந்த ஆயுதத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறி அவங்கள வந்து கொன்னுரும். இந்த அஸ்திரத்தை வந்து மகாபாரதத்தில் அஸ்வத்தாமன் அவருடைய அப்பா இறந்ததுக்கு அப்புறமா இந்த நாராயண அஸ்திரத்தை பயன்படுத்தியிருப்பார். அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து அந்த நாராயண அஸ்திரத்தை பற்றி எல்லாமே தெரிஞ்சனால பாண்டவர்களை வந்து அவங்க கையில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை எல்லாத்தையும் கீழே போட்டு நாராயண அஸ்திரத்துக்கு முன்னாடி அமைதியாக இருக்க சொல்லுவார். ஒருவேளை அவங்க வந்து அந்த நாராயண அஸ்திரத்துக்கு முன்னாடி போட்டி போட்டிருந்தாங்க, அதாவது சண்டை போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த நாராயண அஸ்திரம் வந்து அவங்கள கொன்னுருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த அஸ்திரத்தை வந்து பயன்படுத்தும் போது கிருஷ்ணர் வந்து அவங்க எல்லாத்தையும் வந்து கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்களை கீழே போட சொல்லியிருப்பார். ஒருவேளை கிருஷ்ணர் மட்டும் நாராயண அஸ்திரத்தை பற்றி பாண்டவர்களுக்கு சொல்லாமல் இருந்திருந்தார் அப்படின்னா அந்த நாராயண அஸ்திரம் பாண்டவர்களை வந்து கொன்னுருக்கும். இது வந்து பாண்டவர்களை எதுவுமே பண்ணாதனால அஸ்வத்தாமன் நாராயண அஸ்திரத்தை பயன்படுத்தி எந்த விதமான பலனும் இல்லை அப்படின்ட்டு அவர் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பார். அந்த டைமில் இந்த நாராயண அஸ்திரத்தை ஒரு டைமுக்கு மேலே இன்னொரு டைம் பயன்படுத்தக்கூடாது. அதாவது ஒரு டைம் அவங்களோட எதிரி படை மேலே இந்த அஸ்திரத்தை பயன்படுத்திட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து இந்த அஸ்திரத்தை வந்து மறுபடியும் பயன்படுத்தக்கூடாது. அப்படி ஒரு வேளை அவங்க பயன்படுத்திட்டாங்க அப்படின்னா யார் பயன்படுத்துகிறாங்களோ அவங்களோட படையில் இருக்கிற வீரர்களவே இந்த நாராயண அஸ்திரம் அழிச்சிரும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த நாராயண அஸ்திரத்துடைய பவர்ஸ் வந்து இதுதான். செகண்டாக நம்ம பார்க்க போகிற அஸ்திரம் பிரம்மாஸ்திரம். பிரம்மாஸ்திரத்தில் இன்னும் ரெண்டு அஸ்திரம் இருக்குது. பட் அதை பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறது கிடையாது. நம்ம பிரம்மாஸ்திரத்தை பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். மகாபாரதத்தில் அஸ்வத்தாமன் அபிமன்யோட குழந்தைய கருவுலேயே அழிக்க பயன்படுத்துறது பிரம்மாஸ்திரம் கிடையாது, அது வேறு அஸ்திரம். அது என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த பிரம்மாஸ்திரம் வந்து பிரம்மதேவர்கிட்ட தான் வாங்கணும் அப்படின்லாம் இல்லை. ஒருத்தருக்கு தெரிஞ்சு அப்படின்னா அது இன்னொருத்தருக்கு சொல்லித்தரலாம். ஆனால் அந்த அஸ்திரத்தை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படின்ற சொல்லித்தரதும் வந்து அவ்வளோ ஈஸிலாம் கிடையாது. அதை கற்றுக்கிறதுமே ஈஸி கிடையாது. ஒருத்தருடைய 7 சக்கரமையும் வந்து பயன்படுத்தி தான் இந்த பிரம்மாஸ்திரத்தவே பயன்படுத்த முடியும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுவும் இந்த பிரம்மாஸ்திரம் ஒவ்வொருத்தருடைய ஆன்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி அதோடைய பவர் அதிகமாகவும் கம்மியாகவும் ஒர்க் ஆகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதாவது நார்மலாக யூஸ் பண்ணுற ஒருத்தருடைய பிரம்மாஸ்திரம் வந்து ஒர்க் ஆகிறதுக்கும் கடவுள் வந்து அந்த பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்துறதுக்கும் நிறைய வித்தியாசம் வந்து வரும் அப்படின்ட்டு இந்த பிரம்மாஸ்திரத்தை பற்றி சொல்கிறாங்க.
இந்த பிரம்மாஸ்திரத்தோடைய பவர் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பிரம்மாஸ்திரத்தை ஒருத்தர் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அது எங்கே பயன்படுத்துகிறாங்களோ அந்த இடத்துல வந்து புல்லு பூண்டு கூட முளைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 40 கிலோமீட்டருக்கு அந்த இடத்துல வந்து எதுவுமே இருக்காது, அங்கே வந்து எல்லாமே அழிஞ்சிரும். அந்த இடத்துல புல்லு கூட அடுத்த 100 வருஷத்துக்கு வந்து முளைக்கவே முளைக்காது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு இந்த பிரம்மாஸ்திரம் ரொம்பவே பவர்ஃபுல்லானது. இந்த பிரம்மாஸ்திரத்தை ராமாயணத்துலையும் மகாபாரதத்துலையும் மொத்தம் 19 டைம் பயன்படுத்தியிருக்கிறதா சொல்கிறாங்க. அண்ட் அஸ்வத்தாமன் அபிமன்யுவோட குழந்தைய கருவிலை கலைக்கிறதுக்காக அனுப்பின அஸ்திரம் பிரம்மாஸ்திரம் கிடையாது, அது பிரம்மசீரா அஸ்திரம். இதுதான் பிரம்மாஸ்திரத்தோடைய பவர்ஸ். மூணாவது நம்ம பார்க்க போகிற அஸ்திரம் சிவபெருமானோட அஸ்திரமான பாசுபதா அஸ்திரம். இந்த அஸ்திரத்தை ஒருத்தர் வாங்கணும் அப்படின்னா அவங்க வந்து சிவபெருமானுக்கு தவம் இருந்து அவர்கிட்டருந்தே டைரெக்டாக வாங்கினா மட்டும்தான் இந்த அஸ்திரத்தை வேறு யார்கிட்டே இருந்தும் வாங்கிட முடியாது. மகாபாரதத்தில் அர்ஜுனன் பாசுபத அஸ்திரத்தை சிவபெருமான்கிட்டருந்தே டேரெக்டாக வாங்கிட்டு இருந்திருப்பார். அது நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பாசுபத அஸ்திரத்தை பவர்ஸ் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பாசுபத அஸ்திரம் பயன்படுத்தும் போது ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய எதிரி படையில் எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் சரி, அவங்க எவ்வளோ சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் வச்சுருந்தாலும் சரி, அதோட சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் படை வீரர்கள் அதிகமாக இருக்கிற மாதிரியும் இந்த பாசுபத அஸ்திரம் வந்து அவங்கள உருவாக்கி இந்த படையை வச்சு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய படையை வந்து இந்த பாசுபத அஸ்திரம் வந்து பயன்படுத்தும் போது அது வந்து அழிச்சிரும். ஸோ இப்படி வந்து பாசுபத அஸ்திரம் வந்து எங்கே பயன்படுத்தினாலும் சரி எதிரி படையை வந்து ஃபுல்லாக வந்து அழிச்சிரும். இந்த அஸ்திரத்தை வந்து தடுக்க ஒரே வழி மட்டும்தான் இருக்குது, அது பாசுபத அஸ்திரத்தால் மட்டும்தான் இந்த பாசுபத அஸ்திரத்தை தடுக்கவே முடியும். இல்லைனா இன்னொரு வழி இருக்குது. அது என்ன அப்படின்னா, சிவபெருமானை நினச்சி அவருக்கு முன்னாடி அவரோட அஸ்திரத்துக்கு முன்னாடி மண்டி போட்டு சிவபெருமானை நினச்சா மட்டும்தான் இந்த அஸ்திரம் வந்து மறைஞ்சு போகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அண்ட் இதுதான் ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்து மித்தாலஜி படி ரொம்பவே பவர்ஃபுல்லான 3 அஸ்திரங்கள் அண்ட் மகாபாரதம் அண்ட் ராமாயணம் அந்த காலகட்டத்தில். சரி, ஓகே கைஸ், அடுத்தது இந்த பிரம்மாஸ்திரத்துடைய இன்னும் 2 பவர்ஃபுல்லான அஸ்திரத்தை நான் ஷார்ட்ஸில் போடுறேன். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, வேறு வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.